ஹாய் நண்பா நண்பேஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி VTS village family சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடாதொடை மூலிகை செடி. ஆடாதொடை மூலிகை செடி வந்து சித்தர்கள் அந்த காலத்திலிருந்து பயன்படுத்தப்படக்கூடிய மூலிகை செடிகளில் ஒன்றாகும் இந்த ஆடாதொடை. ஆடாதொடை இலைகளை வந்து ஆடுகளும் உண்ணாததால் இதற்கு ஆடாதொடைன்னு பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆடாதொடையை கண்டால் பாடாத நாவும் பாடுமே அப்படின்னு கூட நம்ம கேட்டிருப்போம். ஆடாதொடை இலைகள் வந்து எது எதற்காக யூஸ் ஆகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆடாதொடை இலைகள் வந்து சளி, இருமல், இளைப்பு நோய், ஆஸ்துமா போன்ற நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய மூலிகை செடிகளில் ஒன்றாக இந்த ஆடாதொடை அமைகிறது. இருமலை போக்க ஒரு சிறந்த ஒரு தாவரம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஆடாதொடை தான். ஆடாதொடை இலைகளை வந்து அந்த காலத்திலே பாட்டி வைத்தியம் ஒன்று பண்ணியிருப்பாங்க. இதனோட இலைகளை வந்து அம்மியில் அரைச்சி நல்லா அதனோட தேன் கலந்து சாப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது வந்து இருமலுக்கு, சளிக்கு, நெஞ்சு சளிக்கெலாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. நான் கூட வந்து சின்ன வயசில் எங்கள் பாட்டி எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் சாப்பிட்ருக்கேன். சின்ன பசங்க வந்து இதை விரும்பி சாப்பிடாததுனால நாட்டு மருந்து கடைகளை நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா ஆடாதொடை மணப்பாகு கிடைக்கும். அதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பயன்படுத்திட்டு வரலாம். தொண்டை கட்டு, தொண்டை கரகரப்பு, நெஞ்சு சளி இருந்துச்சு அப்படின்னா அதனோட இலைகளை நம்ம பறித்து நல்லா அலசி விட்டு மிளகுலாம் சேர்த்து நல்லா கல் வச்சுருப்போம்ல ஆட்டுக்கல், அதில் நல்லா நல்லா அரைச்சி ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து மஞ்சள் தூள், சின்னஞ்சீரகம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதை கால் டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு அந்த கஷாயத்தை நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நெஞ்சு சளி, காய்ச்சல், இருமல் எல்லாமே சரியாக போயிடும். சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது ஒரு நிரந்தர தீர்வாக அமையும். ஓகே உறவுகளே, அது மட்டுமல்ல, நுரையீரலில் உள்ள நச்சு கழிவுகள், நச்சு எல்லாத்தையும் வந்து வெளியேற்றக்கூடிய முக்கியமான மூலிகை செடியாக இந்த ஆடாதொடை அமைகிறது. இதனோட இலைகளில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளதால் நமக்கு வந்து புற்றுநோய், அதாவது புற்றுநோய் வளர்ச்சிக்கு உள்ள செல்களை தடுத்து புற்றுநோய், மார்பக புற்றுநோய், எல்லா புற்றுநோயும் வராமல் நம்மை காக்கிறது இந்த ஆடாதொடை மூலிகை. ஓகே உறவுகளே, இந்த ஆடாதொடை மூலிகை செடியை நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து பயன்படுத்தப்பட்டு வாங்க. குழந்தைங்களுக்கு, பெரியவர்களுக்கு, எல்லோருக்கும் வந்து கொடுத்து பயன்படுத்தப்பட்டு வாங்க. நீங்களும் வந்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். VTS village family சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே. இதான் வந்து ஆடாதொடை பாருங்கள். ஓகே உறவுகளே, பாய். நன்றி, வணக்கம்.